இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட youtube சேனலுக்கு கூகுள் AdSense account link பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி லிங்க் பண்ண அக்கௌண்ட்டில் US tax information எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் மிஸ்டேக் எதுவும் பண்ணாமல் நீங்கள் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் சப்மிட் பண்ணி அப்ரூவல் வாங்க முடியும். உங்களோட கூகுள் AdSense open பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்மிட் ஏ நியூ ஃபார்ம்னு இருக்கலாம். ஸோ இப்போ வந்திருக்க இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்மிட் பண்ண டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சப்மிட் நியூ ஃபார்ம் கொடுத்து தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அப்ரூவல் ஆகும். So submit a new form கொடுத்துட்டு ஸ்டார்ட் now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட கூகுள் AdSense account வந்து வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களோட மெயில் அட்ரஸோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே ஒரு சில டீட்டெயில்ஸை நம்ம ப்ராப்பராக கொடுத்தா மட்டும்தான் அப்ரூவல் கன்ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லைன்னா அப்ரூவல் வந்து கன்ஃபார்ம் ஆகாது, ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் டேக்ஸ் இன்ஃபோவில் what type of அக்கௌண்ட்டில் இண்டிவிஜுவல் அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. Are you a citizen or resident of the United ஸ்டேட்ஸ்னு கேட்கும். இங்கே நம்ம நோன் தான் கொடுக்கணும். ஸோ இந்தியாவிலேருந்து நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நோன் கொடுங்க. ஸோ செலக்ட் W8 tax form இருக்க இடத்துல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் நியூ அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் டேக்ஸ் ஐடென்டிட்டியை நம்ம இங்கே ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உங்களோட நேம், பேன் கார்டு, நீங்கள் கொடுக்க போகிற ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷனில் என்ன மாதிரியான நேம் இருக்கோ அந்த நேமை என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே இருக்க கண்ட்ரி அண்ட் ரிலிஜியன் இருக்க இடத்துல இந்தியான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபாரின் டின் அண்ட் யூஎஸ் ஐடின் இருக்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஸோ எதெல்லாம் வந்து மேண்டேட்ரியாக கேட்டிருக்காங்களோ அந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். ஆப்ஷனலாக கொடுத்துருக்கிறது எதுவும் நீங்கள் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த இடத்துல உங்களோட பேன் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸையும் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ரெண்டு அட்ரஸ் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரூஃப்க்கு நீங்கள் ஒரு ஃபைல் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்கள் இன்னொரு ஃபைல் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கரண்ட் அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த ப்ரூஃப் மட்டும் கொடுங்க. ரெண்டு அட்ரஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வர்றதுக்கு பாசிபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே அட்ரஸ் தான் கொடுத்துருக்கோம். அதையும் பர்மனெண்ட் அட்ரஸ்னு நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா are you claiming a reduced rate of withholding under a tax territory அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்டர் டேக்ஸ் கண்ட்ரியா அப்படின்னு கேட்கும். அதாவது உங்கள் கண்ட்ரியில் டேக்ஸ் டெரிட்டரி கண்ட்ரியா அப்படின்றத இங்கே நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த இடத்துல நம்ம எஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கண்ட்ரியை செலக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இங்கே இருக்க ஸ்பெஷல் ரேட் அண்ட் கண்டிஷன்ஸில் சர்வீசஸை ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி 0%ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே மோஷன் பிக்சர்ஸில் ஆர்டிகல் 12 செலக்ட் பண்ணிவிட்டு 15% செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி அதர் காப்பிரைட்டில் ஆர்டிகல் 12 அண்ட் 2Aவை செலக்ட் பண்ணிவிட்டு 15% அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக இங்கே இருக்க இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு பேஜுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீலோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். இது அரௌண்ட் 10 மினிட்ஸ்க்கு மேலே உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ பொறுமையாக நீங்கள் பண்ணிங்களா மட்டும்தான் இந்த US tax form வந்து உங்களுக்கு ப்ராப்பராக அப்ரூவல் ஆகும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா activities and services performed in the US அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து யூஎஸ் பீப்புளுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் நோன்றதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ் டாக்குமெண்ட், அதாவது நீங்கள் சப்மிட் பண்ண டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பேப்பர்லெஸ் டாக்குமெண்ட்டாக வேணுமா இல்லை மெயிலில் உங்களுக்கு சென்ட் பண்ணணுமான்னு கேட்பாங்க. நீங்கள் பேப்பர்லெஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஐ கன்ஃபார்மை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. அண்ட் சர்டிஃபை அண்ட் சைன்இன்ல செக் பாக்ஸை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபினான்ஷியல் இயரை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா enter a year from 2016 to ப்ரெசன்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எந்த வருஷம் இந்த டேக்ஸ் ஃபார்மை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அண்ட் சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அந்த இயரை வந்து நீங்கள் இங்கே கொடுத்துக்கோங்க. அண்ட் இங்கே இருக்க டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். ஸோ இது நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்னேச்சரை இங்கே என்டர் பண்ணணும். சிக்னேச்சர்னால் நீங்கள் ஃபைல் அப்லோட் பண்ணணுமா அப்படின்றது நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் தான் ஓனர், இந்த சேனலுக்கு நீங்கள் தான் ஓனர் அண்ட் ஆட்சென்ஸ்க்கு ஓனர்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபுல் நேம் இங்கே என்டர் ஆகும். இல்லை நீங்கள் அட்மின் லெவலில் இருக்கீங்க இல்லை எடிட்டர் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா நோ கொடுத்துட்டு உங்களோட ஐடியில் என்ன நேம் இருக்கோ அதோட ஃபுல் நேமை கொடுங்க. இப்போ நம்ம எல்லா ப்ராப்பர் டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்து சப்மிட் பண்ணதுனால டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்துடுச்சு. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மெயினாக இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஆப்ஷன் யாருக்கு விசிபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் சப்மிட் பண்ண ஃபார்ம் வந்து அப்ரூவ் ஆகலை, டிக்ளைன்ட் ஆகிடுச்சு, இல்லை கேன்சல் ஆகிடுச்சு, இல்லை மிஸ்ஸிங் டாக்குமெண்ட் அப்படின்னு உங்களுக்கு ஷோ ஆச்சு அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக உங்களோட ஐடி ப்ரூஃபை நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த ஐடி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் கொடுத்த டேக்ஸ் இன்ஃபர்மேஷனில் இருக்க ரிலேட்டடாக அந்த ஐடி இருந்தால் மட்டும்தான் அப்ரூவல் ஆகும். ஸோ சப்மிட் மிஸ்ஸிங் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஐடி வெரிஃபிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு இல்லை லைசன்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ பேன் கார்டு மட்டும்தான் நீங்கள் ஃப்ரண்ட் பேஜ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற ரெண்டு ஃபைலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அட்ரஸ் வந்து ரெண்டு அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 ஃபைல் வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் கரண்ட் அட்ரஸும் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்களோட பேன் கார்டு மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். ஸோ எப்போவுமே நீங்கள் ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணும்போது ஃபைல் நேம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேன் கார்டு அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ சப்மிட் டாக்குமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வித்தின் 6 hours to 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு மெயில் ரிசீவ் ஆகும். அந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா your tax information has been அப்ரூவ்டுன்னு show ஆகணும். அப்போ தான் நீங்கள் ப்ராப்பராக கூகுள் ஆட்சென்ஸை வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அண்ட் கூகுள் adsense youtube பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.